ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பார்க்கலாம் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஃபேஸ் வந்து எப்பயுமே வந்து பாருங்கள் ஒரு டல்னஸ்ஸாகவே இருக்கும். கா அந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப ஃபேஸ் வந்து கருத்துரும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரீமெல்லாம் பூசினோம்னா அந்த வெயிலுக்கு வந்து எந்த க்ரீம் பூசினாலுமே இந்த வே வேர்வையில் வந்து வழிஞ்சிட்டு வந்துடும். நம்ம வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணிக்கிறேன். பவுட்ரு பண்ணிவிட்டு அது வந்து தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போல் எடுத்து ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் போல் எடுத்துகிட்டு பால் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் கழுத்து எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இருபது நிமிஷம் ஊற விட்டுட்டு நீங்கள் அதை வந்து கழுவும் போது ரொம்ப ரஃப்பாக தேய்ச்சி கழுவக்கூடாது, மெது மெதுவாக கழுவி எடுக்கலாம். ஏன்னா வந்து ஃபேஸில் நல்லா அது ஒட்டிக்கும் உளுந்து. அதனால் வந்து காய விடுறதுனாலே நல்லா ஒட்டிக்கும். அதனால் மெதுவாக தேய்ச்சி எடுத்துகிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் பாருங்கள், சூப்பராக பிரைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸில் நல்லாவே மாற்றம் தெரியும். நல்லா ஃபேஸும் நல்லா பிரைட்டு பிரைட்னிங்காக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம கண்ட கண்ட க்ரீம் வந்து யூஸ் பண்ணாலுமே சே கண்டிப்பாக கேட்காது. ஏன்னா அந்த வே வேர்வையில் வந்து வழிஞ்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம்ஸ் இந்த மாதிரி ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னாவே ஃபேஸ் வந்து இந்த வெயிலேருந்து காப்பாற்றிக்கலாம். ஃபேஸும் நல்லா பிரைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ கைக்கு வந்து போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லாவே காய விட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கழுவி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபேஸ் இந்த பவுட்ரு உளுந்தம் பவுடரில் ஹனி சேர்த்துக்கலாம், பால் சேர்த்துக்கலாம், தயிர் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.